பணம் வலிமையானதுன்னு நம்புறீங்க, அப்படிலாம் ஒரு இலவும் கிடையாது. அதேமாதிரி பதவி வலிமையானதுன்னு நினைக்கிறீங்க, அப்போலாம் ஒரு இலவும் கிடையாது. அதிகார வலிமையானதுன்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் ஒரு இலவும் கிடையாது. அதில் வலிமையானது தான். ஆனால் உண்மையிலேயே ஒரு வலிமையானது ஒற்றுமை. ஒற்றுமை பக்கத்தில் எதுவுமே வர முடியாது. ஒற்றுமையாக இருந்தால், அப்படி நல்லா கேளுங்க, வெறும் ஒற்றுமையாக இருந்தால் எதை வேணால் அடையலாம். எந்த ஒரு ராஜ்யத்தையும் சர்வசாதாரணமாக கைப்பற்றலாம். அன்றைய காலத்தில் போர் பண்ணி ராஜ்யத்தை கைப்பற்ற வேண்டியிருக்கும். இதே காலத்தில் அது நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கு வெறும் வியூகம்தான். இப்படி அந்த வியூகம் வகுக்கிறது டீமு கரெக்டாக அந்த டீம் ஃபாலோ பண்ணணும். பெரிய விஷயமே கிடையாது. எவ்வளோ தொழில் சாம்ராஜ்யம் அடையலாம். ஏன் உலக நாடுகள் எந்த நாடை வேணால் ஈஸியாக கைப்பற்றலாம். இந்த ஒற்றுமை வலிமை அப்படின்பதை உணரணும்னா எலும்பு நாட்டிகள்கிட்ட கற்றுக்கோங்க. எலும்பு நாட்டிகள் ஒற்றுமையாக இருக்காங்க. அதான் மிக வலிமையாக உலக சாம்ராஜ்யமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்டர் கிரவுண்டில் இருந்துட்டு அவங்க உருவாக்கினது தான் 2400 ஆண்டுகள் ஆச்சுன்னு சொல்கிறாங்க அவங்க உருவானது. இந்த 2400 ஆண்டுகள் அண்டர் கிரவுண்டாக இந்த மொத்த உலகத்தை அவங்க கட்டுப்பாட்டில் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய இந்த முதல்வரோ இந்த பிரதமரோ தலையில் ரெண்டாலும் பெருசான ஒன்று பிடுங்கிட கூட முடியாது அந்தந்த நாட்டுக்கு. உலக நாட்டில் எல்லா மக்களும் கேளுங்க, அவஸ்தையில் நிம்மதி இல்லாமல் அந்த நாட்டு கவர்மெண்ட்டை குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த நாட்டோட மதங்களை குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. புரியுதா? எல்லாம் அப்படி தான் இருக்கும். ஒரிஜினல் ஓனர் ஒரு டீமாக இருக்காங்க. பக்கமான வியூகம் வகுத்துருக்காங்க. அது ரெண்டே ரெண்டு பேர்ட்ட மட்டும் அவங்க படம் ஓடலை. நம்பர் 1 நபிகள் நாயகம், நம்பர் 2 ஹிட்லர். புரியுதா? அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் ரெண்டு பேர்த்தையுமே எதிரியாக பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹிட்லர் ஃபோட்டோ பயன்படுத்தினா கூட யூடியூப்பில் எடுத்து விட்ருவான். நல்லது.